Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மத்தியான லஞ்சுக்கு செய்த சாதம் மீதம் வந்துட்டா மீதமான சாதமும் அது கூட கோதுமை மாவும் சேர்த்து சாஃப்டா நல்ல புசு புசுன்னு சப்பாத்தி ரெடி பண்ண போறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் மீதமான சாதம், நம்ம வீட்டுல எப்போ சாதம் வடிச்சாலும் ஒரு கப் சாதமாவது மீதம் வந்துடும். அந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம அடிக்கடி நைட்டு ஈவினிங் வந்து டிஃபனுக்கு சப்பாத்தி தான் யூஸ் பண்றோம். அதனால சாதத்தை வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு சாதத்து கூட கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி போட்டுற வேண்டியதுதான். சாதத்துக்கு மெஷர்மெண்ட் கிடையாது, நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தாறு எடுத்துடலாம். மிக்சி ஜார்ல சாதத்தை போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துடணும். ஒரு கப் சாதத்துக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நான் ஆசீர்வாதா கோதுமை மாவு. நீங்க உங்க வீட்டுல என்ன கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதை வச்சு செய்யலாம். தேவையான அளவு உப்பு. இனி மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி சேர்க்கண்டாம். ஏற்கனவே சாதத்துல தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறேன், அந்த தண்ணி போதும். தண்ணி தேவைப்பட்டா மட்டும்தான் தண்ணி தெளிச்சு விரசணும். பெரும்பாலும் தண்ணி தேவைப்படாது. ரொம்ப இலக்கமா இருந்ததுன்னா மாவு கூட கொஞ்சம் சேர்த்துடலாம். மாவு நல்லா குழச்சாச்சு. இனி கையில ஒட்டி பிடிக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்ல மாவை குழச்சி வரசி வச்சிட்டோம்னா மாவு நல்லா சாஃப்டா இருக்கும். குழச்சி வச்சிருக்கிற மாவை ரெஸ்ட்ல எல்லாம் ஒன்றும் வைக்கலாம் ஒன்றும் வேண்டாம். சப்பாத்திக்கு உடனே பரத்தி எடுக்கலாம். நார்மலா சப்பாத்தி போடுறது போலதான் பரத்தணும். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்ல சப்பாத்தி போட போறேன். அதனால மாவை நல்லா வட்டமா பரத்திட்டு சென்டர்ல கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி தடவி விட்டுட்டு ரெண்டு சைடும் மாவை மடிச்சு விட்டுட்டு ஸ்கொயர் ஷேப் ஆக்கிட்டு அடுப்பை பத்த வச்சு தோசை தவா வச்சு தோசைக்கல் சூடானோன்னா பரத்தி வச்சிருக்கிற சப்பாத்தியை போட்டு ரெண்டு சைடும் வேக வச்ச பிறகு ஆயில் விட்டு திரும்பவும் ஒரு முறை ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துட்டோம்னா சாஃப்ட் சப்பாத்தி ரெடி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.